வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம என்னதான் செஞ்சாலுமே ஜெயிக்க முடியலை சார். இப்போ ஜோதிடர்களாக இருந்தாலும் கூட வாழ்க்கையில நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கிடைக்கிறதே இல்லை. இதுக்கெல்லாம் என்ன சார் பண்றது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப பேர் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஜோதிட ரீதியாக சில விஷயங்களை நம்ம வந்து எடுத்தாலும் கூட நம்ம வந்து வைத்திருக்கக்கூடிய எண்களையும் நம்ம வந்து சரிபார்க்கணும். இந்த சில எண்களை எல்லாம் நம்ம வந்து நமக்கு அறியாமலே நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். அதாவது தொழில் ரீதியாக சில எண்களை நம்ம வந்து பயன்படுத்தலாம். தொழில் ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பராக இருக்கட்டும், அல்லது ஒரு வண்டி எண்களாக கூட இருக்கட்டும், அல்லது ஒரு பாஸ்வேர்டு எண்களாக கூட நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை அங்கே உருவாக்கும். அப்ப அது மாதிரி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு 10-15 நம்பர்களை நம்ம வந்து எமக்கு தெரியாமலேயே சில விஷயங்கள் அங்க வந்து நடந்துட்டு இருக்கும். அவங்க வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற பார்த்தீங்கன்னாக்கும் நகர்ந்து போய்கொண்டே இருப்பார்கள். முக்கியமாக ஒரு நபருக்கு முதல்ல தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நல்லதாக இருக்கணும். அப்ப தொழில் ஸ்தானம் அங்க வந்து சிறப்பாக இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகர் தொழில் ரீதியாக ஒரு நல்ல மாற்றத்தை அடையும் போது அடுத்து சொத்து, குழந்தைகள் ஸ்தானம், அடுத்து குடும்பம் எல்லாமே உங்களுக்கு வந்து கனெக்டிவிட்டி தான். எல்லாமே ஒன்றோடு ஒன்று கனெக்டிவிட்டி தான். அப்ப ஜாதகர், குடும்பம், தொழில், சொத்து, குழந்தைகள், இப்படி 5 விஷயங்களுமே அங்க வந்து சிறப்பான ஒரு விஷயங்களாக அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். இப்ப ரொம்ப பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில் ஸ்தானத்துல நல்ல நம்பர்களாக வச்சுக்குவாங்க. அப்ப தொழில் ஸ்தானத்துல நல்ல நம்பர்களாக இருந்தால் தொழில் மூலம் அடுத்த கட்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நம்ம வந்து போயிட்டே இருக்கும். அதுவே அங்க வந்து குடும்பஸ்தானம் அங்க வந்து சிறப்பில்லாத எண்களாக இருக்கும்போது அங்க வந்து குடும்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அங்க வந்து சண்டை சச்சரவுகள், அடுத்து குடும்பம் அமையாமையே ரொம்ப பேத்துக்கு இது மாதிரி பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த எண்கள் மூலமாகவே சந்திச்சு கொண்டு இருப்பாங்க. அதாவது அதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியாது, தெரியாமலே ரொம்ப விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கும். அப்ப அந்த எண்கள் என்ன மாதிரியான எண்கள் அப்படின்றத கவனிச்சு அந்த எண்களை எல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்தி நல்ல எண்களாக மாற்றி பயன்படுத்துறதுக்கு நம்ம வந்து இந்த வீடியோக்கெல்லாம் நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம எந்தெந்த எண்கள் நம்மளுக்கு வந்து வைத்திருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதாவது அது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப தொழில் ஸ்தானத்துல ஒரு நம்பர் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தா அது ஜாதக ரீதியாகத்தான் நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தணும். அதுவும் இல்லாம இந்த சில எண்களை எல்லாம் நம்ம வந்து சும்மா கையில நீங்க வந்து வச்சிருக்கணும். வச்சிருந்தீங்கனாலே அதற்குண்டான பலன்கள் என்னன்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அப்ப ஒரு 10 அப்படின்ற நம்பர், அதாவது 10 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நல்ல சிறப்பான ஒரு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாம அரசியல் ரீதியாக அரசு சம்பந்தப்பட்ட ஆட்கள் மூலமாக ஒரு நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். இதெல்லாம் நம்ம எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வண்டி நம்பர்ல ஒரு 10 அப்படின்ற நம்பர் இருந்தாலும் கூட அந்த வண்டி நம்பர் நமக்கு பேசும். அப்ப அந்த வண்டியில போகும்போது வரும்போது நமக்கு ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஆட்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட ஆட்கள் ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்களையும், அடுத்து நட்பு வட்டாரத்துக்குள்ள போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் அந்த எண்கள் நம்மளுக்கு அமைச்சு கொடுக்கும். இது மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம வந்து கையில வச்சுக்கிட்டாலும் அது ஒரு நம்மளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் இல்லாம அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு எடுக்கக்கூடிய எண்களை நாம் ப்ராப்பரா நம்ம வந்து பயன்படுத்தணும்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 14. அப்ப இந்த 14 அப்படின்ற நம்பர் எல்லாம் நம்ம வந்து, அதாவது இந்த எண்களை எல்லாம் நீங்க எப்படி கூட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டணும். அதாவது இப்ப 10 எண்கள் இருக்குது அப்படின்னு ஒரு ஃபோன் நம்பர்ல ஒரு 10 நம்பர் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதை மொத்தமா கூட்டி வரக்கூடிய எண்கள் என்ன நம்பரோ அதுதான் நமக்கு பேசும். எல்லாத்தையும் கூட்டி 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 2-3 முறை கூட்டி கடைசியா ஒற்றைப்படையாக வர்றது மாதிரி நம்ம வந்து எடுக்கக்கூடாது. அப்ப ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டணும். அது ஃபோன் நம்பராக இருக்கட்டும் அல்லது வண்டி எண்களாக இருக்கட்டும், அடுத்து உங்களுடைய பெயர் எண்ணாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு முறை தான் நம்ம வந்து கூட்டணும். அப்ப கூட்டி வரக்கூடிய எண்கள் எதுவோ அந்த நம்பருக்கு நமக்கு பேசும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 20 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். 20 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தொழில் ஸ்தானத்துல நம்ம வச்சு பயன்படுத்தும் போது தொழில் ரீதியான மாற்றத்தை கொடுக்கும், திடீர் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நம்பரா தான் அந்த 20 அப்படின்ற நம்பர் நமக்கு இருக்கும். அப்ப இந்த 20 அப்படின்ற நம்பர்ல நம்ம வந்து சந்திரனுடைய காரமாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த சந்திரன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்ம போகக்கூடிய இடங்களுக்கு நம்ம ஒரு பாட்டில்ல தண்ணி கொண்டு போகிறது இன்னமும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அப்ப அவர்களுடைய ஜாதக ரீதியாக இந்த 20 அப்படின்ற நம்பர் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்துச்சு அப்படின்னாக்கும் அவர்கள் இந்த எண்களை பயன்படுத்தும் போது ஒரு நல்ல வளர்ச்சியை கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 29. அப்ப இந்த 29 அப்படின்ற நம்பர்லாம் மிக சிறப்பான பலன்கள் கொடுக்கும். எப்படி சார் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தினசரி வருமானங்களை கொடுக்கக்கூடிய நம்பரா தான் இந்த 29 அப்படின்ற நம்பர்லாம் கொடுக்கும். அப்ப இந்த 29 நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்ம வீட்டு பக்கத்துல ஏதாவது பசுமாடு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பசுமாட்டுக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கலாம். உணவு எப்படி சார் கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து 2 வாழைப்பழம் தினசரி நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாக்கும் இந்த 29 அப்படின்ற நம்பர் மிக சிறப்பான பலன்களை தினசரி வருமானத்தை கொடுக்கக்கூடிய எண்ணாகவே நமக்கு வந்து செயல்படும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32. இந்த 32 அப்படின்ற நம்பர்லாம் நம்மளுக்கு வந்து மிக அற்புதமான நம்பர். அது அவர்களுடைய ஜாதக ரீதியாக நம்ம தான் எடுத்து அதை பார்த்து தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். அப்ப இந்த 32 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் எப்பயுமே வந்து நகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு வந்து விலை அதிகமாக இருக்குது, இருந்தாலும் அவர்கள் ஏதாவது ஒரு சின்ன ஒரு மோதிரமாக வந்து இருக்கட்டும், அல்லது ஒரு கழுத்துல ஒரு செயினாகவாவது இருக்கட்டும், இது மாதிரி ஏதாவது ஒரு நகை, அதாவது தங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அவங்க வந்து அணிஞ்சிருந்தா, அதாவது போட்டிருந்தாங்கன்னா நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அப்ப அந்த 32 அப்படின்ற நம்பர்லாம் மிக சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். அது தொழில் ஸ்தானத்துல வச்சு பயன்படுத்தும் போது அந்த 32 அவர்களுடைய ஜாதகத்துக்கு நல்ல இடத்துல உட்கார்ந்து இருந்துச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து 64 அப்படின்ற நம்பர் நம்ம எடுத்துக்கலாம். இந்த 64 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தக்கூடிய நம்பர். அதாவது நம்ம இப்ப தொழில் ஸ்தானத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த தொழில்ல இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து ஒரு வேலையில உட்கார்ந்துருக்கோம், அந்த டோட்டல் 64 அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் சரி, இல்ல அதாவது உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல மட்டும் 64 அப்படின்ற நம்பர் வந்தாலும் சரி, இந்த 64 அப்படின்ற நம்பர்லாம் நம்மளை சுத்தி ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாகும். கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தும். நம்ம சொன்னா ஒரு 4 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலை அங்க வந்து கொண்டு வரும். அப்ப நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து நம்ம மேனேஜ்மெண்ட் பண்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷனையும் அந்த நம்பர்கள் நம்மளுக்கு கொண்டு வரும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து 73 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வலுவான எண்களாக இருக்குது. அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தும் போது ஒரு தொழில் ஸ்தானமாக, தொழிலாக இருக்கட்டும், ஒரு சொத்தாக இருக்கட்டும், இது மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல வளர்ச்சியும் கொண்டு வந்து செல்லும். சரிங்களா? இந்த 73 அப்படின்ற நம்பர்லாம் நீங்க வந்து தொழில் ஸ்தானத்துல வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் அவர்களுடைய ஜாதக ரீதியாக நல்ல இடத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சிறப்பான பலன்களை அந்த ஜாதகர் சந்திப்பார்கள். சரிங்களா? அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 45. இந்த 45 அப்படின்ற நம்பர்லாம் இருந்துச்சுனாக்கும் தொழில் அங்க வந்து படுத்திருந்தாலும் எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இந்த 45 அப்படின்னு பாத்தீங்கன்னா விருத்தியை கொடுக்கக்கூடியது. விருத்திகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த 45க்கு அருமையான பலன்கள் கிடைக்கும். அப்ப அந்த 45 அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டல் 45 இருந்தாலும் அங்க வந்து உள்ளே இருக்கக்கூடிய எண்களையும் நம்ம வந்து கவனிக்கணும். சார் நீங்க சொல்ற மாதிரி எனக்கு எல்லாமே டோட்டல் பாத்தீங்கன்னாக்க நல்ல நம்பரா தான் சார் வருது, ஆனா உள்ள இருக்கக்கூடிய எண்கள் ஒன்றும் சொல்ற அளவுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து மெயினா நம்ம வந்து தொழில் ஸ்தானத்தை நம்ம வந்து வலுவான நம்பர்களாக வைக்கணும். அப்ப தொழில் ஸ்தானத்துல சரியில்லாம இருந்து டோட்டல் அங்க வந்து சரியா இருந்தாலும் அங்க வந்து தொழில் அங்க வந்து சிறப்பு இருக்காது.
சரிங்களா? அப்ப அந்த எண்கள் 45 அப்படின்ற நம்பர் டோட்டல் வந்தாலும் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து கவனிக்கணும். சரிங்களா? அப்ப இப்ப சொல்லக்கூடிய எண்கள் எல்லாமே நீங்க வந்து டோட்டலையும் நம்ம கவனிச்சுக்கணும், உள்ளே வரக்கூடிய எண்களையும் நம்ம வந்து கவனிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து 68 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து வச்சிருந்தோம்னாக்கும் டோட்டல் வரக்கூடிய நம்பர் 68 அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குலதெய்வ அனுகிரகம் உண்டு. அப்ப குலதெய்வத்தை நம்ம வந்து போய் நம்ம வந்து வழிபாடு எடுத்துக்கிட்டு வந்தோம்னா தான் நம்மளுடைய குலம் விருத்தி ஆகும். அப்ப குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் நம்ம வந்து செய்ய முடியாது அப்படின்றதான் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்ப குலதெய்வம் நம்மளுக்கு அனுகிரகம் வேணும். அடுத்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தும் போதும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்பதே டோட்டல் 68 எடுக்கலாம். இப்போ குலதெய்வமே எனக்கு தெரியல சார், குலதெய்வத்தின் அனுகிரகம் எனக்கு இல்லை சார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நீங்க உங்களுடைய போன் நம்பர்ல 68 டோட்டல் வரலைனாலும் கூட நீங்க பயன்படுத்தக்கூடிய வண்டி எண்களாக நீங்க வந்து மாத்தி பயன்படுத்திக்கலாம். அப்ப 68 அப்படின்ற நம்பரை நீங்க எடுத்து எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு நற்பலன்களை கொடுக்கும். அப்ப 68 68 68 இப்படியெல்லாம் நீங்க எழுதக்கூட ஒரு முறை மட்டுமே நீங்க வந்து 68 அப்படின்ற நம்பரை எடுத்து நீங்க வந்து எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போறது இது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 73. இப்ப 73 சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக 74. அப்ப இந்த 74 டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே சிறப்பான பலன்கள் கொடுக்கும். அதுவும் இல்லாம தொழில் ஸ்தானத்துல 74 அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னாக்கும் அற்புத பலன்களை தருக்கும். அந்த தொழில் மூலம் அவர் வந்து ஒரு பேரும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு பிரபல்யத்தை கொண்டு வருமே வச்சுக்கோங்களாமே. அதாவது அவர் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதை பிரபல்யமான ஒரு விஷயத்துல அவர் வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலை கொண்டு போகும். அப்ப பிரபல்யம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சார் வேலைக்கு தான் சார் போயிட்டு இருக்கிறேன், ஆனா பெரிய நிறுவனமா இருக்குது, பேர் சொன்னா சரி தெரிகிற மாதிரி நிறுவனமாக இருக்குது, அப்படித்தான் இருக்கும். அப்ப அது மாதிரி நிறுவனங்கள்ல நம்ம வந்து வேலை செய்யறதும், அடுத்து நம்ம செய்யக்கூடிய தொழிலாக இருந்தால் பேர் சொன்னா வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த 74 அப்படின்ற நம்பர் நம்மளுக்கு ஏற்படுத்தும். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 79 அப்படின்ற நம்பர். 79 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதுவும் இதே போன்றதான் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அப்ப 79ம் சிறப்பான எண்கள். அடுத்ததாக 77 அப்படின்ற நம்பர்லாம் அற்புதமான நம்பர்கள். அதெல்லாம் நம்ம ஒரு தொழில வச்சிருந்தாலும் சரி, டோட்டல்லாம் இப்ப வர்றதில்லை, டோட்டல்லையும் நம்மளுக்கு வந்துச்சுனாலும் அது அற்புத பலன்களை கொடுக்கும். நமக்கு கீழே ஒரு 10 பேர் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு உருவாக்கும். அப்ப அந்த 77 ஒருவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் 77 அப்படின்ற ஸ்தான பலம் நன்றாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த 77 கைக்கு வந்த பிறகு அவர் தொழில் மூலம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டு செல்வார்கள். அப்ப ஒரு கடை வச்சிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த 77 அப்படின்ற நம்பர்லாம் நம்மளுக்கு வச்சிருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தினசரி ஆட்கள் கூட்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த 77 அப்படின்ற நம்பர் நம்மளுக்கு ஏற்படுத்தும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 80.
அப்ப இந்த 80 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுவும் நமக்கு விருத்தியை தான் கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த 80 அப்படின்ற நம்பர்லாம். அப்ப 80 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்ம வந்து ஒரு தொழில் ஸ்தானத்துல வச்சிருந்தாலும் சரி, அல்லது டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 80 இப்போ வந்து சுத்தமாவே கிடைக்கிறது இல்லை, டோட்டலா 80 வர்றதில்லை. ஏன்னாக்கா அந்த மாதிரி எண்கள் எல்லாம் வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த 80 அப்படின்றது நம்ம வந்து எழுதி பாக்கெட்ல கூட வச்சுக்கிட்டு போகலாம். அந்த 80 அப்படின்ற நம்பரும் சிறப்பான எண்கள் தான். சரிங்களா? அப்ப 80 அருமையான பலன்களை கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 88. 88 அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு பூரிப்பு வரும். ஏன்னா 88 அப்படின்ற நம்பர் எல்லாமே வந்து எல்லா வீடியோலுமே உங்களுக்கு வந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப இந்த 88 அப்படின்ற நம்பர்லாம் மிக அற்புதமான நம்பர்கள். இதெல்லாம் ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இது இருக்கிறதுலே ஹையஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 88 88. அப்ப இந்த 88 88 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த 88 88 கண்ணில் பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமா போகக்கூடிய உங்களுடைய வேலை கரெக்டா உங்களுக்கு வந்து நிறைவேறும். அதாவது இதெல்லாம் வந்து அனுபவத்தில் நாங்கள் எடுத்த சில விஷயங்கள் தான் நம்ம வந்து இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப வந்து 88 88 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு போனாலே நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமா நீங்க வந்து அதை நீங்க வந்து பயன்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுதி ஒரு நோட்லயோ ஒரு பேனால பேப்பர்ல எழுதி கூட நம்ம பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போகும்போது அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 92. இப்ப இந்த 92 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதுவும் நம்மளுக்கு வந்து தினசரி வருமானங்களை கொடுக்கக்கூடிய எண்களாகவே நமக்கு இருக்கிறது. அப்ப ஒரு மளிகை கடை வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவங்களாம் இந்த 92 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வச்சிருந்தாருன்னா அற்புதமான பலன்களை கொடுக்கும், தினசரி வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த எண்கள் நமக்கு வந்து உருவாக்கும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 93. அப்ப இந்த 93 அப்படின்ற நம்பர்லாம் வந்து அதுவும் அதே மாதிரிதான் தினசரி வருமானத்தை விட வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். இப்போ ஒரு இடத்துல வேலை தேடிட்டே இருக்கேன் சார், ஒண்ணுமே அமைய மாட்டேங்குது சார் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமா அந்த 93 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அதுல கூட ஒரு 8 மிளகுகளை நம்ம வந்து கொண்டு போய் வச்சு மடிச்சு பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போனோமே அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தாராளமாக உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த எண்கள் நமக்கு உருவாக்கும். 93 அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தாராளமான ஒரு நல்ல அற்புதமான எண்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்ப 93 அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறப்பான நம்பர்கள். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா 97. இந்த 97 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இது கப்பல் வியாபாரம் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்றாங்க, வெளிநாட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க இருக்கக்கூடிய இடத்திலேயே நீங்க வந்து அதாவது ஹோல்சேல் பிசினஸ் நீங்க வந்து பண்ணலாம். அதாவது மொத்த வியாபாரம் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ள நம்ம போனோம்னாக்கும் பல்கான வியாபாரத்தை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த 97 அப்படின்ற நம்பர் நமக்கு அமைச்சு கொடுக்கும். அப்ப 97 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அது வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் உள்ளே இழுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அந்த 97 அங்க வந்து சம்மந்தப்படுத்தி கொடுக்கும். அப்ப 97 மிக அற்புதமான நம்பர்கள். அதை நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து வெளிநாடுக்கு போகணும் அப்படின்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. 97 அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து 10,000 வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரே வியாபாரத்துல உங்களுக்கு வந்து அந்த 10,000 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த 97 அப்படின்ற நம்பர் உங்களுக்கு வேலை செய்யும். அதுவும் இல்லாம அடுத்ததாக இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 99. அப்ப இந்த 99 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அனைத்து விஷயங்களும் நம்மளை தேடித்தான் வரும். அதாவது கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, அனைத்து விஷயங்களும் நம்மளை தேடித்தான் வரும். அப்ப நம்மளை தேடி வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் கெட்டது நல்லது கெட்டது எல்லாமே நம்ம அதை சரிபார்த்து சரியான ஒரு விஷயத்தை நம்ம வந்து எடுத்து கொடுக்கணும். அப்ப 99 நம்பர் வைத்திருக்கக்கூடியவர்கள் 99 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதை நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டா பயன்படுத்தினா மட்டும்தான் அதுல இருந்து நம்மளுக்கு வந்து ரெக்கவர் ஆகி வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த 99 அப்படின்ற நம்பர் நமக்கு கொடுக்கும். இப்ப இந்த மாதிரி எண்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து அவரவருடைய ஜாதகத்திற்கு ஏற்றால் போல் எடுத்தால்தான் அங்க அவங்களுக்கு வேலை செய்யும். நீங்க எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்து பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு அதன் பிறகு நீங்க வந்து இந்த நம்பர் எனக்கு நல்லா இருக்கு சார் அப்படின்னு நீங்க வந்து தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து பதிவு பண்ணலாம். சரிங்களா? இப்படி எண்கள் மூலமாக ரொம்ப விஷயங்கள் இருக்குது. இதுல நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரகங்களை ஆய்வு செய்து அதன் பிறகுதான் உங்களுக்கு நம்பர்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி தரோம். இதுல 4 நம்பர் பாஸ்வேர்டு, 6 நம்பர் பாஸ்வேர்டுகள், அடுத்து பஞ்சபட்சி நேரங்கள், அடுத்து நீங்க பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய பேங்க் எந்த பேங்க்ல நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயங்களையும் நம்ம வந்து கொடுத்து உங்களுக்கு போன் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த போன் நம்பர் உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? அதனால உங்களுக்கு ஏதாவது இதுல சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நான் ஏதாவது மாத்தணும் சார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தாராளமா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க மாத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் மெசேஜா நீங்க வந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜா நீங்க வந்து போட்டு விட்டு அதற்குண்டான விளக்கங்கள் அவங்க கொடுப்பாங்க. அவங்க அதுக்குண்டான கட்டணத்தை செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க நேரடியாகவே என்கிட்ட பேசி உங்களுக்கு உண்டான எண்களை நீங்க வந்து சரியா தேர்வு செய்து அதன் பிறகு நீங்க பயன்படுத்தும் போது வாழ்க்கையில உங்களுடைய அடுத்த கட்ட மாற்றங்கள், அடுத்த கட்ட வளர்ச்சி தாராளமாக நடக்கும் என்பதை இந்த வீடியோ.